அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமியின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோது இருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பற்றறுத்தல் எட்டாவது பாடலில் புன்மார்க்கத்து உள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல் அன்று பொன்னடி கண்டு சன்மார்க்க சங்கத்துகள் காண சத்தியம் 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 சொன்னேன். தன்மார்க்கத்து என் உடல் ஆதியை உமக்கே தந்தனன் திருவருட் சந்நிதி முன்னே என் மார்க்கத்தை எப்படியேனும் செய்யப்பீர் என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே என்பார் என்ப என இப்பாடலை பதிவு செய்கின்றார். சென்ற பதிவின் தொடர்ச்சி. தயவால் வளரக்கூடிய தவம் அறியணும், தெளியணும், தினசரி செயல்படணும். செயல்பட்டால் கேட்பவையெல்லாம் கேட்பித்து என்னுள்ளே நாதம் தசநாதம் கேட்கணும். மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத் ஒன்பதாம் பாடலில் நாதாந்த தீருவீதி நடந்தற்கரியேன் என்பார். நாதம் என்பது சப்தம், சோ சப்தம் என்பது ஓசை, ஓசை என்பது ஒலி, ஒலி என்பது மனம். மனம் செயல்பட்டு தயவு நிறையணும். நிறைந்தா நம் தலையில் உள்ள ஒரு மெல்லிய சப்தம் கேட்கும். இந்த சப்தம் பூரண ஆகாமமாகிய பொதுவை அறிவேனோ என்ப என்கின்றார். அப்பொது புருவமத்தியாகும். கரண ஒழுக்கத்திலும் புருவமத்தியை குறிப்பிடுவார். கரண ஒழுக்கத்தில் மனதை சிற்சபையின் கருத்தினை நிறுத்தி பழகுதல் வேண்டும் என்பார். தவத்தால் சுக்ஷம் கூட கூட தசநாதம் கேட்கும் என ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணாம் பாடலில் உறுதிப்படுத்துகிறார். கண்டத்துக்கு மேலே நிகழும் அக அனுபவம் கேட்டால் காணலாம் பெருஞ்சோதி தரிசனம். மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டாம் பாடலில் திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ எனவும், அகவலில் ஆயிரத்தி அறுபதாவது ஒருவில் காண்பவை எல்லாம் காட்டுவித்து எனக்கு மாண்பதம் அளித்து வயங்கும் சர்க்குருவே என்கின்றார். நாம் ஜீவ உணர்வுடன் அருள் உணர்வு பெற ஏங்கி ஏங்கி அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு என பலகாலம் பசித்தேலின் பசியை போக்கினால் சர்க்குரு திருப்பார்வைப்பட்டு திருக்கதவு திறந்து திரை விலகி பெருஞ்சோதி பார்த்து மணிக்கதவு திறந்து மறைப்பெல்லாம் தீர்த்து மாற்றொளி பொன்னொழி பார்த்தால் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வரி அகவலிலே செய்பவெல்லாம் செய்வித்து எனக்கே ஊவை அளித்தனுள் ஓங்கும் சர்க்குருவே என்பார். ஆக சுத்ததேகம் வாய்க்கும் பிரணதேக வாய்க்கும் வாய்த்தால் ஆயிரத்தி அறுபத்தி நாலாவது வரியில் உண்பவையெல்லாம் உண்ணுவித்து என்னுள் பண்பினி உள்ளங்கும் பரம சர்க்குருவே என்பார். நாம் உள் ஊறும் அமுதம் சாப்பிடணும். சாப்பிட்டால் வெள்ளொளி ஆகிய உள்ளொளி கலக்கும். இதனை மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பதாவது பாடலிலே உரை கடந்த திருவுரு பேரொளி க பேரொளி வடிவை கலந்தே கலக்கணும். கலந்தா ஆயிரத்தி அறுபத்தி ஆறாவது வரியில் சாகா கல்வியின் தருணம், அதாவது மரணமிலா பேரின்ப சித்தி பெருவாழ்வு. இது அருட்பெருஞ்சோதிரைவன் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமிகளின் அக அனுபவம். அவர் கூறியபடி மட்டுமே செயல்படணும், நம்பணும். அதை நாம் பத்திரமாக நம்பணும். என் உடல் ஆதியை தந்தனன் திருவருட் சன்னதி முன்னே. சந்நிதியில் இறைவன் இருப்பார். திருவருட் சன்னதி சிற்சபை எனும் புருவமத்தி. இவர் உடல் ஆதி, அதாவது உள்ளம், உடல், கரணமாகிய மனத்தை ஆதியாகிய ஒளியுடன் அறிவுடன் இணைத்தார். மனம் செயல்படுவது அறம். அறத்தால் அறிவுக்கு அறிவாகிய ஆன்மா விளங்கியது. அதனால் பெற்ற அக அனுபவம். ஆணி புன்னம் பலத்தை கண்ட காட்சி அற்புத காட்சியடி என்ற பாடலில் முப்பத்தோரு படிநிலை கூறி முப்பத்தி ரெண்டாம் படியில் சந்நிதியை சென்ற நான் பெற்ற பேர்வை சாமி அறிவாரடி அம்மா சாமி அறிவாரிட என சர்க்குரு பகர்வார். சர்க்குரு என் மார்க்கத்து எப்படியேனும் செய்து கொள்விப்பீர். இப்பாடலில் புன்மார்க்கம், சன்மார்க்கம், தன்மார்க்கம், என் மார்க்கம் என்கின்றார். எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். உயிரில் உதல் துன்பமாகிய பசி நீக்குதல் வேண்டும். இதனை மட்டுமே இவர் செய்ததால் இவருக்கு அருட்பெருஞ்சுதைவர் உலகினில் உயிர்களுக்கு வரும் இடையூறெல்லாம் நீ விலக அடைந்து விளக்குக மகிழ்க என்ற மிகப்பெரிய பொறுப்பை ஒப்படைத்துள்ளார். சர்க்குரு அப்பொறுப்பை செய்து கொண்டுள்ளார். சர்க்குருவை நூறு பர்சன்ட் நம்பி இவர் கூறியபடி செயல்பட்டார். இறைநிலை அடைந்து அம்மயமாவது உறுதி என கூறி என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே என இப்பாடலை பதிவு செய்து முடிக்கின்றார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்யுங்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.